பாறை இசைத்து நடனமாடி பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் திலகபாமா நூதன முறையில் வாக்கு சேகரித்தார். திண்டுக்கல் மக்களவை தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் வேட்பாளர் கவிஞர் திலகபாமா போட்டியிடுகிறார். மற்ற கட்சி வேட்பாளர்கள் திறந்தவெளியில் மக்கள் முன்பு நின்று பேசி வாக்கு சேகரித்து வருகின்றனர். இந்நிலையில் திண்டுக்கல் மக்களவை தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் கவிஞர் திலகபாமா மக்கள் முன்பு வாக்கு கேட்டு பே பேசியவுடன் அந்த பகுதியில் பெண்களுடன் விவசாய பணியில் ஈடுபடுவது, சந்தை கடைகள் காய்கனிகளை விற்பனை செய்வது உள்ளிட்டவைகளில் ஈடுபட்டு கொண்டே மாம்பழ சின்னத்துக்கு வாக்கு சேகரித்து மக்கள் மனதில் இடம் பிடித்து வருகிறார். இந்நிலையில் இன்று திண்டுக்கலில் கோவிந்தாபுரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் திலகபாமா பாறை இசைத்து நடனமாடி வாக்கு சேகரித்தார். இந்த காட்சியை சுற்றி நின்று பொதுமக்கள் வேடிக்கை பார்த்தனர்.